என் தாய்த்தம் உறவுகள் அனைவருக்கும் இச்சிறுவனின் முத்தமிழ் வணக்கம். அன்பும் அறனும் திருவள்ளுவம். தினமொரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இன்றைய திருக்குறள் புல்லறிவாண்மை. குறளெண் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு. குறள்: அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு என்று சொன்னால், அரியமறை பொருளை, ஒரு உண்மையான செய்தியை மனதில் வைத்து அதை பாதுகாக்க தெரியாத அறிவில்லாதவன் தனக்குத்தானே பெரும் தீங்கு செய்து கொள்கிறார் என்று கூறுகிறார் வள்ளுவ பெருந்தகை அவர்கள். என்பதைத்தான் அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. எனவே அறிவை வளர்க்காமல் இருந்தால் சோரம், அறிவை வளர்த்தாலே வீரம் என்று கூறிக்கொண்டு இந்த நாள் எல்லோருக்கும் நல்ல பொழுதுகளாக அமைய வாழ்த்தி வணங்கிக் கொண்டு மீண்டும் நாளை இன்னும் ஒரு புதிய குரலோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறும் நான் உங்கள் கவிதன். அன்பினால் அனைவரையும் அரவணைப்போம். நன்றி, வணக்கம்.